வெளிநாட்டில் உள்ள மனைவியை பழிவாங்க இலங்கையில் கணவன் செய்த கொடூரம். ஊவா பரணகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கம்பஹா தோட்டத்தில் தனது 4 வயது மகனை கொடூரமாக தாக்கும் காணொளியை வெளிநாட்டில் உள்ள தனது தாயாருக்கு அனுப்பி வைத்த கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். 26 வயதுடைய குறித்த தந்தை நேற்று மாலை 5:30 மணியளவில் கைது செய்யப்பட்டதாக ஊவா பரணகம போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரின் மனைவி கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் வெளிநாடு சென்றுள்ளார். தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தாத காரணத்தினால் குழந்தையை அடிக்கும் காட்சியை வீடியோவாக பதிவு செய்து சமூக ஊடகம் மூலம் மனைவிக்கு அனுப்பி வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் அவர் இந்த வீடியோவை ஏனைய சமூக வலைதளங்களிலும் வெளியிட்டதாகவும் அதன்படி அவர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் கூறினர். தாக்கப்பட்டதாக கூறப்படும் குழந்தை போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குழந்தை வெளிமடை சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். பண்டாரவளை போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரதீப் கழுபகனவின் பணிப்புரையின் பேரில் ஊவா பரணகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரபோப கபில கல்லகே சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை வெளிமடை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.